ஒரு அமோகமான வாரமாக கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக நம்ம சொன்ன விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போதும். நீங்கள் மிகச்சிறந்த நல்ல பலன்களை இந்த வார வீடியோவில் நீங்கள் பார்ப்பதன் மூலமாக அறிந்து. வணக்கம் நண்பர்களே, வழக்கம் போல நமது வாராந்திர ராசி பலன்களை வார ராசி பலன்களை இந்த வீடியோவில் காணலாம். இந்த வாரம் 8 ஏப்ரல் 2022 முதல் 14 ஏப்ரல் 2022 வரையிலான rasi palangal, அதாவது தமிழில் பிலவ வருடம் பங்குனி மாதம் 25ஆம் தேதியிலிருந்து சித்திரை மாதம் 1ஆம் தேதி வரையிலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் காணலாங்க. இந்த வாரத்துல சுபகிருது தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. எனது இனிய அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பலன்களும் விரைவில் வெளிவரும். நண்பர்களே, முதலில் இந்த வாரத்திற்கான கிரக நிலைகள்ல என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய மாற்றம் ஒன்று இருக்குங்க. அது என்னன்னா குரு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இதை தவிர இந்த வாரம் வந்து சந்திர பகவானும் 3 தடவை பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த வாரத்துல 9ஆம் தேதி இரவு, அதாவது 10 ஏப்ரல் 2024 அன்றைக்கு முழுமையாக பங்குனி மாதம் 27ஆம் தேதி முழுமையாக சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடமான மிதுனத்திலிருந்து 10ஆம் இடமான கடகத்திற்கு நகர்கிறாருங்க. இது தவிர 12 ஏப்ரல் 2022 வருடம், அதாவது பிலவ வருடத்துல பங்குனி மாதம் 29ஆம் நாள் சந்திர பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு அடுத்த நாளான 13 ஏப்ரல் 2022 வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி குரு பகவான் சூரியனுடன் ராசிக்கு 6ஆம் இடத்தில் 5லிருந்து 6க்கு சென்று இணைந்து கொள்கிறாருங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன்களை நாம் தனி வீடியோவில் நாம் பதிவிடுகிறோம். மேலே ஐ பட்டன்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்த நாளான 14ஆம் நாள், அது ஏப்ரல் 14 2022 வருடம் சித்திரை 1ஆம் நாள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. அதே நேரத்தில் குருவுடன் 6ஆம் இடத்தில் சேர்ந்துள்ள சூரிய பகவான் 7ஆம் இடமான மேஷத்திற்கு வந்து ஏற்கனவே அங்கு உள்ள புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. சரிங்க, இந்த கிரக அமைப்புகளால் நமது ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நமது துலாம் ராசிக்கு இந்த கிரக அமைப்புகள் மாறுதல்கள் சுழற்சிகள் மூலமாக கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நமது தொழில் சார்ந்த முயற்சிகளில் கண்டிப்பாக அமைய இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாக இந்த வாரம் இருக்குங்க. எப்படி இந்த வாரம் அமோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு, அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய கடன் தொகைகள் வசூல் செய்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பாக்கிகள், பழைய பாக்கிகள் வசூலாகும். பண வரவுகள் இந்த வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஏதாவது கடன் தொகையை நீங்கள் வெளியில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களது அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பள தொகையாக இருக்கலாம், அல்லது சக ஊழியர்களிடம் கொடுத்த கடன் தொகையாக இருக்கலாம், உங்களுக்கு திரும்பி வந்து உங்களது கைக்கு சேரக்கூடிய யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் புரிபவர்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றமான போக்குகள் காணப்படும். எனவே தொழிலில் நல்ல வளர்ச்சிகளை கண்டிப்பாக காண முடியுங்க.
இப்போது இந்த வாரத்துல நீங்க உங்க பணிகள் ஓய்வின்றி திறமையாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க கடினமான உழைப்பாளி. உங்களுடைய ஓய்வு நேரத்தை கூட பணி செய்யறதை பத்தி நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல உழைப்பாளியா இருக்கிறதுனால இப்போது உங்களுக்கு ஓய்வுகள் சற்று கம்மியாக தான் இருக்குங்க. உங்களது பணிகளை நீங்களாவே விருப்பப்பட்டு ஓய்வு இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த பணிகளை செய்து முடிக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய சிறந்த வாரமா இந்த வாரம் அமையுங்க. இந்த வாரம் உங்களுக்கு நீண்ட காலமா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தீருங்க. நீண்ட காலமா மனதை உறுத்து கொண்டிருந்த சில கவலைகள் மாறக்கூடிய அல்லது மறையக்கூடிய ஒரு சிறந்த வாரமா இந்த வாரம் அமையுங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு மனக்கவலை அளிக்கும் விதத்துல ஏதாவது நிகழ்ச்சிகளோ அல்லது சில சம்பவங்களோ நடந்திருந்தால் அது அனைத்தையுமே மறந்து விடுவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய ஒரு சிறந்த வாரமா கண்டிப்பா அமையுங்க. உங்களுடைய குடும்பத்துல நல்ல ஒரு பொருளாதாரம் மேம்படக்கூடிய வகையில இன்னைக்கு பல பேர் வந்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால குடும்ப பொருளாதாரம் ஒட்டுமொத்தமா மிகச்சிறப்பாக மேம்படுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இந்த வாரம் உங்களுக்கு பண வருவாயில எந்த பிரச்சனையும் இருக்காது. தொழிலும் நல்லாவே இருக்கும். இந்த வாரம் நீங்க இன்னும் சிறப்பாக மாத்தணும் அப்படின்னா வியாழக்கிழமை நீங்க தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சூட்டி நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது மிகச்சிறந்த நல்ல பலன்களை இந்த வாரம் கொடுக்குங்க. அது இல்லாம வெள்ளிக்கிழமை ஆனா போதுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வராக பெருமாளை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய கவலைகள்லாம் மறக்கக்கூடிய சிறந்த வாரமா இந்த வாரம் நீங்கள் மிகச்சிறப்பாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. இந்த வாரத்துல பெண்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்த்தமாஷ்டம சனியினோட ஆதிக்கம் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல சில சில தொல்லைகள் ஏற்படலாம். அதன் மூலமா சில விரயங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்க சமாளிச்சிருவீங்க. ஏன்னா குடும்பத்துல பொருளாதாரம் வருமானம் அதிகமா இருக்கிறதுனால கண்டிப்பா சமாளிக்க முடியும். இப்பொழுது கணவன் மனைவியிடையே சற்று விட்டு கொடுத்து செல்லக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையுங்க. எது எடுத்தாலும் பகச்சுக்கிட்டு நிக்காதீங்க. கண்டிப்பா நீங்க விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு மிகச்சிறந்த வாரமா அமையுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பதவி உயர்வுகள் இப்பொழுது உங்களுக்கு கேட்ட இடத்திற்கு டிரான்ஸ்ஃபரோடு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பெண்களுக்கு இந்த வாரம் மிக அருமையான வாரம். ஆனா வாழ்க்கை துணையுடன் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. இந்த வாரம் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல மகிழ்ச்சியான வாரமா அமையுங்க. உங்களுக்கு பண தேவைகள் இந்த வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி உங்களுக்கு கண்டிப்பா பூர்த்தியாகக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து கூட நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியோ அல்லது உயர்கல்வி சம்பந்தமான அழைப்புகளோ வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளும் சிறப்பாகவே கை கொடுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா மகிழ்ச்சியை அதிகரிக்கும். மேச ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பா சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. சில சுப காரியங்களுக்காக செலவிட்டு நீங்கள் மகிழக்கூடிய யோகம் உண்டுங்க. கல்யாண கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது இந்த வாரம் அமைந்துள்ளதுங்க. தந்தை வழியிலான ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பா பெருகுங்க. உங்களுக்கு தேவையான பகைமை நிலை மாறி பாகப்பிரிவினை உங்களுக்கு சுமூகமா முடியக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பங்காளிகளோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம். அது அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு அருமையான வாரமா இந்த வாரம் கண்டிப்பா அமையப்பெறீங்க.
பிள்ளைகள் படிப்பு முடிச்சிட்டாங்க, ஆனாலும் வேலையே கிடைக்கலையே அப்படிங்கிற வருத்தம் எல்லாமே இப்போ வந்து அந்த கவலைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. உங்களது குழந்தைகளை பற்றின கவலையை தீர்றதுனால இந்த வாரம் இன்னும் மகிழ்ச்சியாகவே அமையுங்க. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைத்து உதிரி வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களோட குடும்ப பொருளாதாரம் மேம்படக்கூடிய வகையில் நல்ல சூழ்நிலை இப்போ இருக்குங்க. மேலும் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஏதாவது வில்லங்கங்கள் இருந்து வந்திருந்தா அது எல்லாமே இப்போ விலகுங்க. சொத்துக்களை பிரித்து கொள்றதுல சகோதரர்கள் இந்த வாரம் வந்து ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. உங்களுடைய பங்காளிகளுடன் ஏற்பட்ட பகைமை நிலை மாறி அவர்கள் உங்களுடன் சுமூகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அதிசயமான நிலையும் நீங்கள் காண முடியுங்க. அதன் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு செவ்வாய் பகவான் கும்பராசியில சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பா சொத்துக்கள் சம்பந்தமான வில்லங்கங்கள்லாம் தீரக்கூடிய ஒரு அமோகமான வாரமா கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இந்த வாரம் நீங்க இறை வழிபாடு நான் சொன்னபடி நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க வெள்ளிக்கிழமையானா வராக பெருமாளை வழிபடலாம். வியாழக்கிழமையானா நீங்க தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சூட்டி நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பா மிகச்சிறந்த வாரமா இந்த வாரத்துல நீங்க அமைச்சுக்க முடியுங்க. உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு கவலைகள்லாம் மறையக்கூடிய ஒரு சிறந்த வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரிவிக்கலாம். அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மதிப்பு வாய்ந்த ஒன்றாகுங்க. மேலும் நமது சேனலை, அதாவது நம்ம Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வாரத்துக்கான ராசி பலன்களை நீங்க பார்க்கும்போது தினசரி ராசி பலன்களும் உங்களுக்கு என்னென்ன நல்ல நன்மைகளை வழங்குகிறது அப்படிங்கிறத இங்கே தினசரி என்னோடு இணைந்திருந்து பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வாரத்துக்கான ராசி பலன்களுடன் உங்களை அடுத்த வார வீடியோவில் சந்திக்கிறேன்.